டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் விஜய் மக்கள் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் அதன் மாவட்ட தலைவர் காந்திராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதற்கு முன்னதாக அரக்கோணம் எஸ் ஆர் கேட் பகுதியில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக வந்து டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.